வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் சோ அன்று சொன்னது என்ற தொடரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்று 24வது பகுதியாக 15/10/1986 அட்டைப்பட கார்ட்டூனும் அதன் தலையங்கமும் இடம்பெறுகின்றன. அட்டைப்பட கார்ட்டூனில் அப்போது பிரதம மந்திரியாக இருந்த திரு ராஜீவ்காந்தி எம்ஜிஆரிடம் கேள்வி கேட்பது போல் அட்டைப்பட கார்ட்டூன் அமைந்துள்ளது. ராஜீவ்காந்தி கேட்கிறார் எம்ஜிஆரிடம், அரசியல் சட்டம் அது இதுன்னு பேசுகிறீங்களே, ஹிந்தி பிரச்சனையை அவ்வளவு பெருசாவா நினைக்கிறீங்க அப்படின்னு. அவர் கையில் ஒரு பேப்பர் இருக்குது, அது வந்து அரசியல் சட்ட திருத்தம் தேவை, அஇஅதிமுக தீர்மானம் அப்படின்னு. அது ஹிந்தி பிரச்சனை ஒன்றுமே இல்லைங்க, கருணாநிதி பிரச்சனை தான் பெருசாக இருக்குது, அதுக்காகத்தான் இந்த பேச்சு தீர்மானம் எல்லாம், நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க என்று. இரு கழகங்களும் மாறி மாதிரி ஒன்று ஒன்று மாற்றி ஒன்று இந்த மாதிரி ஒன்றுமில்லாத பிரச்சனைகளை பெரிதாக்குவது ஒன்றுக்கொன்று போட்டியாகத்தான் என்பதை நமக்கு புரிய வைக்கிறது இந்த அட்டைப்பட கார்ட்டூன். அடுத்து வெல்வதற்கு சில வழிகள் என்ற தலைப்பிலே ஒரு தலையங்கம். அதாவது ஆசிய விளையாட்டுப் போட்டியில் பிடி உஷா மட்டுமே வெற்றி பெற்றார் என்ற நிலையிலே ஆதங்கப்பட்டு வருத்தப்பட்டு அவர் எழுதிய தலையங்கம். உஷா என்ற பெண்மணி இருந்தாரோ கொஞ்சமாவது நமது மானம் பிழைத்ததோ? பல ஆசிய நாடுகளுடன் ஒப்பிடும்போது விளையாட்டுகளில் கூட நாம் எவ்வளவு பின்தங்கி இருக்கிறோம் என்பதை மீண்டும் ஒரு முறை நன்றாக புரிந்து கொண்டோம். ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் இதற்குத்தான் நமக்கு உதவி இருக்கின்றன. தடுக்கி விழுந்தால் மனிதர்கள் மீதுதான் விழ வேண்டும் என்ற அளவிற்கு ஜனக்கூட்டத்திற்கு இந்நாட்டில் குறைவில்லை. அப்படி இருந்தும் கூட அட உலகில் வேண்டாம் ஐயா, ஆசியாவில் கூடவா முன்னணியில் நிற்க முடியாது? ஹாக்கியில் கொடிகட்டி பறந்த காலம் ஒன்று இருந்தது, இப்போது அதிலும் மூச்சு திணறுகிறது. உலகில் முதலிடம் வகித்த காலம் மலையேறி விட்டது என்று சொல்லிவிட்டு பின்னாடி வருகிறார். இதற்கு என்ன செய்ய வேண்டும்? முதலில் விளையாட்டு தானே, இதில் என்ன பெருமை வந்துவிடப் போகிறது என்ற அலட்சியத்தை விட்டு ஒழிக்க வேண்டும். பல நாடுகளோடு போட்டியிடும் போது நாம் வெற்றிகளை பெற்றால் அது ஒரு பெருமைதான். அதனாலும் நாட்டிற்கு ஒரு அந்தஸ்து கிடைக்கிறது, ஒரு தன்னம்பிக்கை வளர்கிறது. ஆகையால் இந்த மாதிரி போட்டிகளில் வெற்றிகளுக்காக முனைந்து செயல்பட வேண்டியது அவசியம் என்ற எண்ணத்தை உயர்மட்டத்தில் இருப்பவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிறார். தற்பொழுது நமது பிரதமர், பாரத பிரதமர் மோடி அவர்கள் அந்த கருத்தோடு தான் செயல்படுகிறார். இதுவும் இல்லை என்றால் ஒரு வழி இருக்கிறது. இதுவரை நாம் நிறைய பதக்கங்கள் பெறாததால் நம்மை பிற்படுத்தப்பட்ட நாடு என்று அறிவித்து நமக்கு 90% பதக்கங்களை ஒதுக்கீடு செய்து கொடுத்து விட உலக நாடுகள் முன்வர வேண்டும், வேறு வழி இல்லை என்று தனது தலையங்கத்தை முடிக்கிறார். அவருடைய ஆதங்கம் இதில் நன்கு வெளிப்படுகிறது. அவருடைய ஆதங்கம் இன்று செயலாக மாறி வருவதை நாம் கண்கூடாக காண்கிறோம். பாரதம் விளையாட்டுத் துறையில் முன்னணியில் தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறது. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.